உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் விவசாய கல்லூரிக்கு நேராக முன்பாக ஒரு அரை ஏக்கர் உறுதிக்காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ரோட்டு பக்கமாக வந்து வீதியோரமாக, அதாவது ஒரு இந்த பார்க்க தெரியும் பாருங்க, முன் பக்கத்தில் வந்து ஒரு தொண்ணூறு அடி அகலம் இருக்குது. இந்த முன்னுக்கு நீளம் வந்து ஒரு நூற்றி நாற்பது அடி நீளமாக இந்த காணி இருக்கு. கவனம் வந்து அறுதி உறுதி காணி. இந்த அறுதி உறுதி காணியை வந்து நாங்கள் வந்து பயப்படாம காணி இந்த உறுதி மாற்றம் வந்து இருபது நாளைக்குள்ள எங்கட பேருக்கு அந்த உறுதி வரும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விலை வந்து நாலு கோடி ரூபாய் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த காணி உரிமையாளருடன் நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த காணியின் விலை சம்பந்தமாக நேரில் பேசி தீர்மானிக்கலாம். காணியின் முன்பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆறு கடை அமைக்கலாம், அமைக்கக்கூடிய மாதிரி ஒரு தொண்ணூறு அடி அகலம் இருக்குது. இது வாணிப நோக்கத்துக்கு இந்த இந்த இடமும் இந்த காணியும் நல்ல பொருத்தமானதாக இருக்கும். மிக அருமையான காணி ஒன்று. இந்த காணி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேலதிகமாக இந்த காணி சம்பந்தமாக கழித்துக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.